تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والآكفين والركع السجود. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் பேரருளால் 20ஆம் நாள் தராவீகினை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா ரமலான் மாதத்தினுடைய பகல் காலங்களையும் இரவு காலங்களையும் புனிதமிக்கவைகளாக, நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவைகளாக, பாவங்களிலிருந்து மனிதர்கள் தங்களை காத்துக்கொள்வதற்குண்டான சகல ஏற்பாடுகளையும் செய்த ஒரு மகத்தான மாதம் ரமலானுடைய மாதம். உலகிலே 200 கோடி முஸ்லீம்கள் இந்த ரமலானுடைய காலத்திலே ரமலானுடைய இபாதத்திலே இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். சொல்லப்போனால் அல்லாஹு தஆலா நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் என்பது போன்று ரமலானுடைய காலத்திலே குறிப்பாக முஃமின்களுடைய அமல்களின் காரணமாக, நல்ல அமல்களின் காரணமாக, நற்செயல்களின் காரணமாக ஒரு அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்ட தூய்மையான வாழ்க்கையை வாழ்வதற்கு தங்களை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய, தங்களை உட்படுத்தி கொள்ளக்கூடிய முஸ்லிம்களின் காரணமாகத்தான் பூமியை அல்லாஹு தஆலா சுருளச் செய்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், இவ்வுலகில் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்கும் வரை உலகம் அழிக்கப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். பூமியிலிருந்து மேலே செல்லக்கூடிய பாவங்களினுடைய அந்த நிலைகளின் காரணமாக அதனுடைய ஃபைசலா, பாவங்களுடைய ஏடுகள் பூமியிலிருந்து உயர்த்தப்படும் பொழுது வானத்திலிருந்து அல்லாஹுடைய அதாபு இறங்கும். அதை தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான் என்பது இந்த ரமலானுடைய காலத்திற்கு மிக பொருத்தமானது. ரமலானுடைய இந்த காலத்தில் அதிகமான இபாதத்துகளை நாம் செய்கிறோம். அதுவும் பிந்திய 10 தினங்கள் வந்துவிட்டால் நம்முடைய இபாதத்துகளை நாம் கூட்டிக் கொள்கிறோம். இந்த ரமலானுடைய கடைசி 10 தினங்களிலே நம்முடைய இபாதத்துகளை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த முறையாகும். அவர்கள் தங்களுடைய கீழாடையை வரிந்து கட்டி கொண்டு இம்மாதத்திலே இரவு காலங்களிலே இபாதத் செய்வார்கள் என்று ஹதீஸ் நூல்களிலே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா ரமலானுடைய காலம் முழுவதையுமே ஒரு 4 அமல்களை கொண்டு சிறப்பித்திருக்கிறான். முதலாவதாக குர்ஆன் திலாவத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானுடைய காலத்திலும் அவர்களிடத்திலே வானவர்கோன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். அவ்வருடம் முழுவதும் இது நாள் வரையிலும் அவர்களுக்கு நுபுவத்தினுடைய அந்த துவக்கத்திலிருந்து அது நாள் வரையிலும் எத்தனை ஆயாத்துகள் எத்தனை சூறாக்கள் அவர்களுக்கு அருளப்பட்டதோ அவைகளை ஓதி காண்பிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 63வது வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருமுறை 6666 என்ற அந்த இறுதி கட்டம் வரையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே 2 முறை ஓதி காட்டினார்கள் என்று ஹதீஸ் நூல்களிலே நாம் பார்க்கிறோம். அப்ப இம்மாதம் இருக்கிறதே, குர்ஆன் திலாவத் செய்வதின் மூலமாக நம்முடைய நோன்பினுடைய அந்த பவரை, அல்லாஹுவினுடைய திருப்பொருத்தத்தை, நாம் இந்த நோன்பை பரிபூரணப்படுத்தி அதனுடைய நன்மைகளை பரிபூரணப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹு தஆலா குர்ஆனை ஒரு அடிப்படையானதாக ஆக்கி தந்திருக்கிறான். இம்மாதம் குர்ஆன் அருளப்பட்ட மாதம் நமக்கு தெரியும். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆன் அருளப்பட்ட இம்மாதத்திலே குர்ஆன் ஓதுவதை ஒரு முக்கிய அமலாக அல்லாஹு தஆலா நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். இரண்டாவதாக இம்மாதத்தினுடைய சிறப்பை நாம் பார்த்தால், இம்மாதத்தில் அதிகமாக துஆ கேட்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அல்லாஹு தாலா நோன்பை பற்றி சொல்லும் பொழுதுதான் அதனுடைய தொடரிலே சொல்கிறான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். என்னுடைய அடியார்கள் நபியே உம்மிடத்திலே என்னை பற்றி கேட்டால் நான் அவர்களுக்கு அருகில் இருக்கிறேன், அவர்களை என்னிடத்திலே துஆ கேட்க சொல்லுங்கள், நான் அவர்களுடைய துஆக்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று இந்த நோன்பினுடைய விஷயங்களை சொல்லி வரும் பொழுது, ரமலானுடைய சிறப்பை சொல்லி வரும் பொழுது அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இணைத்தே சொல்லுவதின் மூலமாக இம்மாதம் அல்லாஹுவின் புறத்திலிருந்து அதிகமாக துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய மாதம். துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கென்று அல்லாஹுவினால் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்திலே செய்யக்கூடிய அதிகப்படியான இபாதத்துகள். ஒருவர் வந்து கேட்பார், நான் ஒரு பாவமும் செய்யல, நான் ஏன் தௌபா செய்யணும்னு கேட்கிறார். பாவம் செஞ்சாதான் தௌபா செய்யணுமா? இல்லை நான் பாவமே செய்வதில்லையே, நானும் தௌபா செய்ய வேண்டுமா என்றால், இப்போ ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின் துஆ செய்கிறோம். தௌபாவுடைய துஆ தான் அது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ. எங்களுடைய நஃப்ஸுக்கு நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம், எங்களை மன்னித்து எங்கள் மீது நீ இரக்கம் காட்டாவிட்டால் நஷ்டவாளிகள் ஒருவராக நாம் ஆகிவிடுவேனுங்கிறது அந்த துஆவினுடைய பொருள். இது பாவம் செஞ்சாதான் கேட்கணுமா என்றால் இல்லை. ஒரு சந்தேகம் இது வரத்தான் செய்யும். துஆ திரும்ப திரும்ப துவாவை கேட்கப்படுகிறது, ஒரே துவாவை கேட்கப்படுகிறது, பாவ மன்னிப்பை குறித்து கேட்கப்படுகிறது, சொர்க்கத்தை குறித்து ஆசை வைத்து வேண்டி கேட்கப்படுகிறது, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேவை பாதுகாப்பை கேட்கப்படுகிறது. இப்படியாக எல்லா துவாக்களுமே திரும்ப திரும்ப கேட்கப்படுகிறதே, ஏன் ஒரு தடவை கேட்டா பத்தாதா, அல்லாஹ் தந்துட மாட்டானா என்றால், நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்காக வேண்டி மட்டுமல்ல, துஆ என்பதே ஒரு இபாதத்து தான். துஆ இருக்குதே, துஆ கேட்பது என்பதே ஒரு இபாதத். நீங்கள் அதிகப்படியாக கேட்டால் அது நீங்கள் தொழுகை மற்ற இபாதத்துகள் செய்யும் பொழுது அது எந்த அமலிலே எந்த நன்மையிலே கொண்டு வரப்படுமோ அதுபோன்று நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய இந்த துஆக்கள் உங்களுக்கு ஒரு குர்ஆன் திலாவத்து செய்ததை போன்று அதற்குரிய நன்மையை அல்லாஹு தாலா தருவான் என்பது அதனுடைய பொருளாகும். அப்ப இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் நமக்காக துவா செய்வது, நம்முடன் வாழக்கூடிய சக முஸ்லிம்களுக்காக மூமின்களுக்காக துவா செய்வது, உலகத்தினுடைய எல்லா அருள் வளங்களுக்காக வேண்டியும் துவா செய்வது என்பது அவசியமானதாக இருக்கிறது. மூன்றாவதாக, இந்த ரமலானுடைய காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பாக ரமலான்னா நோன்பு தான்.
இந்த குர்ஆனை தந்ததுக்கு பரிசா நம்ம என்ன செய்ய சொன்னான் அல்லாஹு தஆலா? நோன்பு நோக்குமாறு சொன்னான். அதற்கு நன்றியாக, குர்ஆன் கொடுக்கப்பட்டதற்கு கிடைக்கப்பட்டதற்கு நன்மையாக நோன்பு நோக்குமாறு அல்லாஹு தஆலா சொன்னான். அந்த நோன்பை நாம் நோக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்திருக்கிறான். இது போன்று பல ரமலானை சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தருவானாக. துஆக்களிலே குறிப்பாக 21வது இரவிலிருந்து லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்த்து நான் என்ன துஆ கேட்பது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன், யா அல்லாஹ் நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃபுவ மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்ற துஆவை பிரத்யேகமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க. இப்போ நாலாவது கட்டத்தில் நாம நிற்கிறோம். நாலாவது கட்டம் என்னன்னு சொன்னா, லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்க்கக்கூடிய காலம் இது. ரமலானுடைய முத்தாய்ப்பான ஒரு அமல் என்பது லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதுதான். ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை இந்த ரமலானுடைய காலத்திலே அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். அந்த இரவை நீங்கள் தேடி பெற்றுக் கொள்ளுங்கள். தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஸ்ரில் அவாஹிரி மின் ரமலான். ரமலானுடைய மாதத்தின் ஒற்றைப்படையான இரவுகளிலே 21, 23, 25, 27, 29 என்ற இந்த முறையிலே ஒற்றைப்படையான நாட்களிலே நீங்கள் இதை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லும் பொழுது ஒற்றைப்படை என்பதை நாம் பார்க்கும் பொழுது 29 முடிந்தால் 20, 22, 24, 26, 28 என்பது ஒற்றைப்படையாக ஆகிவிடும் என்று. ஆகவே இந்த 10 தினங்களுமே சிறந்தது என்பதற்கு ஆதாரமாகத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றைப்படையில மட்டும் இருந்து லைலத்துல் கத்ர் இரவு தேடலை, அதுல கிடைக்கும்னு தான் சொன்னாங்க, கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் 10 ஆண்டுகள் மதீனாவிலே வாழ்ந்த அந்த காலத்திலும் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். அந்த 10 ஆண்டுகளும் இறுதி 10 தினங்களிலே மூன்றாவது 10 நாட்களிலும் நிறைவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். இஅ்திகாஃப் என்பது பள்ளிவாயிலிலே ஜும்மா தொழுகக்கூடிய பள்ளிவாயிலிலே இஅ்திகாஃப் இருப்பது என்பது தனித்திருப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த வகையிலே 3 அமல்கள் பிரதானமானது.
தனித்திருப்பது, பசித்திருப்பது, விழித்திருப்பது, மூன்று விஷயங்களும் இந்த மார்க்கத்திலே இருக்கிறது. அதை அமல் செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு காலமாக ரமலானுடைய காலத்தை அல்லாஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறார். இஅ்திகாஃப் என்னும் அமல் இருக்கிறதே, பொதுவாக அரசாங்கத்திடத்திலே அந்த அரசாங்கத்தின் பாத்தியப்பட்ட அந்நாட்டின் குடிமக்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தேவைகளை அரசாங்கம் சரியாக நிறைவேற்றாவிட்டால் அல்லது தங்களுக்கு இம்பார்ட்டாக, தங்களுக்கு முக்கியத்துவத்துடன் தங்களுக்கு அது செய்யப்படாமல் அதனால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அதை பெற்றுக்கொள்வதற்கு அரசிடத்திலே அரசு அலுவலகங்களுக்கு முன்பாக அமர்ந்து தர்ணா செய்வது போன்று அல்லாஹுடைய பள்ளி வாயிலிருந்து பாவ மன்னிப்பை வேண்டியும் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ளக்கூடிய நோக்கத்திலும் நம்முடைய எல்லா நல்ல நலவுகளுக்காக வேண்டியும் நாம் செய்யக்கூடிய ஒரு உயர்தரமான அமல் என்பது இஅ்திகாஃப் என்பது என்ற அமலாகும். விளங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நுபுவத்து வழங்குவதற்கு முன்பாகவே தனித்திருந்தார்கள். கார ஹிராவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல மாதங்கள் தனித்திருந்தார்கள். தனித்திருந்து அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியம் என்ன? நுபுவத் என்னும் பாக்கியம், அவர்களுக்கு குர்ஆன் என்னும் பாக்கியம். இந்த பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா தருவதற்கு அவர்களை முதலில் தனித்திருந்து அமல் செய்யக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். அந்த பெரும் பாக்கியம் இந்த இஅ்திகாஃபில் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இஅ்திகாஃப் இருக்கிறது, இதற்கு சுன்னத்து முஅக்கதா கிஃபாயா என்றும் வாஜிப் என்றும் இரு நிலைகளில் சொல்லப்பட்டாலும் கூட அர்த்தம் என்னவென்றால் மிக அவசியமாக இஅ்திகாஃப் இருப்பது என்பது அவசியமாகும். ஜனாசா தொழுகைக்கு நாம் சொல்வோம் ஃபர்து கிஃபாயா என்று சொல்வோம். ஐங்கால தொழுகைக்கு ஃபர்து ஐன் என்று சொல்வோம், கட்டாயமான தொழுகை. ஒவ்வொருவரும் அவரவர் தொழுதாக வேண்டும். அவர் தொழுகாவிட்டால் அதற்குண்டான தண்டனை அவருக்கு உண்டு. அது பற்றி உண்டான கேள்வி கணக்குகள் உண்டு தொழுகை, ஐங்கால தொழுகைக்கு. அதே போன்று ஜனாசா தொழுகைக்கு ஃபர்து கிஃபாயா, ஊரில் இருக்கக்கூடிய சில மக்கள் சேர்ந்து ஜனாசாவை தொழுது விட்டால் அதனுடைய கடமை ஊர் மக்கள் முழுவதிலும் அவர்களுக்கு நீக்கப்படுகிறது. ஊர் மக்கள் முழுவதற்குமான அந்த பொறுப்பு நீங்கிவிடுகிறது என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதே போன்று ஒரு ஊரிலே ஒரு ஜமாஅத்திலே அந்த ஜமாஅத்தினுடைய ஹைரு பரக்காத்துகளுக்காக வேண்டி, ஊருடைய நலவுக்காக வேண்டி இஅ்திகாஃப் இருப்பது இருக்கிறதே, இது சுன்னத்து முஅக்கதா என்று நமக்கு மார்க்க வல்லுநர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். இது அல்லாமல் இரண்டாவது ஒரு இஅ்திகாஃப் இருக்கிறது. ரசூலுல்லாஹ்விடத்தில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை வந்து கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் இந்த காரியம் நடந்துவிட்டால், எனக்கு இந்த தேர்வை நிறைவேறிவிட்டால், ஒரு வாரம் இஅ்திகாஃப் இருப்பதாக நான் நேர்ச்சி செய்திருக்கிறேன், அதை எப்படி நிறைவேற்றட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார். கேட்ட காலம் ரமதானுடைய காலம் அல்ல, கேட்கப்பட்ட கேள்வியின் நோக்கமும் அதுவல்ல. அவர் கேட்டது நேர்ச்சைக்கு, நான் நேர்ச்சை செய்தேன். இஅ்திகாஃப் இருப்பதற்கு ஒரு நேர்ச்சையினுடைய ஒரு முறை இருக்கிறது, வழி இருக்கிறது என்பதற்குண்டான ஆதாரமாக இதை நாம் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நான் நேர்ச்சை செய்திருக்கிறேனே, அதை எப்படி நிறைவேற்றுவது என்று கேட்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் நோன்பு நோற்ற நிலையிலே நீங்கள் பள்ளிவாசலில் அமர்ந்து ரமலானுடைய காலத்தில் எந்த பேணுதலோடு நீங்கள் இஅ்திகாஃப் இருப்பீர்களோ அதுபோன்று அந்த இஅ்திகாஃபை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். இதற்கு மார்க்க வல்லுநர்கள் இப்படியான இஅ்திகாஃப் என்பது வாஜிபான இஅ்திகாஃப், இதற்கு நோன்பு அவசியமானது, ஜும்மாவுடைய பள்ளி அவசியமானது. இது ரமலான் அல்லாத காலத்திலும் இந்த இஅ்திகாஃபை நாம் இருக்கலாம் என்ற இரண்டாவது முறையும் மார்க்கத்திலே சொல்லப்பட்டது. முதல் இஅ்திகாஃப் ரமலானுடைய இஅ்திகாஃப். ரமலானுடைய இஅ்திகாஃபுக்கு நோன்பு அவசியமானது. ரமலானுடைய கால நோன்பு, ரமலானுடைய இஅ்திகாஃபுக்கு அந்த கடைசி 10 நாள் என்பதும் அவசியமானது என்பதை நாம் பார்க்கிறோம். இது அல்லாமல் ஒவ்வொருவரும் எவ்வளவு நேரம் இஅ்திகாஃப் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இஅ்திகாஃப் இருக்கலாம். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் என்றும் தனித்தனியாக இஅ்திகாஃப் இருப்பதற்கும் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. நாம் பள்ளி வாயிலுக்கு ஒவ்வொரு நேரமும் தொழ வருகிறோம். தொழ வரும் பொழுது நவைத்துல் இஅ்திகாஃபி மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜிதி, இந்த மஸ்ஜிதில் இருக்கும் நேரம் எல்லாம் நான் இஅ்திகாஃபின் அமலோடு நான் இருக்கிறேன், அந்த நிய்யத்தோடு இருக்கிறேன் என்று ஒருவர் நிய்யத்து செய்து கொண்டால் அவருக்கு இஅ்திகாஃபுடைய அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். பொதுவாக ரமலானுடைய இஅ்திகாஃபிற்கு கிடைக்கக்கூடிய நன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஹஜ்ஜத்தைனி உம்ரத்தைனி, ரமலானுடைய இஅ்திகாஃபுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எவ்வளவு பெரியது? 6 லட்சம், 8 லட்சம், 10 லட்சம் செலவழித்து செய்யக்கூடிய ஒரு ஹஜ் அல்ல, 2 ஹஜ், ஹஜ்ஜத்தைன், 2 ஹஜ் செய்யக்கூடிய நன்மை, 2 உம்ராக்கள் செய்யக்கூடிய நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். பொதுவாக ஒரு காலத்திலே ஏத்திகாஃப்ங்கிறது ரொம்ப பேணுதலாக நடத்தப்பட்டது என்பது நமக்கு தெரியும். பேணுதலாக ஏத்திகாஃப் இருக்கிறவங்க ரொம்ப பேணுதலாக இருப்பாங்க. அதற்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கிக் கொள்வார்கள், வீண் பேச்சுக்கள் பேச மாட்டார்கள். ஆனா இப்ப நம்ம காலம் இருக்குது, இது அதாவது பாவத்தை தேடி செல்ற காலம் அல்ல, தேடி சென்று செய்யக்கூடிய காலம் அல்ல, கையில வச்சுக்கிட்டே செய்யற காலம்.
இந்த பலா இருக்குதே செல்போனு, இதுல நல்ல விஷயங்கள் இருப்பது போன்று கெட்ட விஷயங்களும் இருக்கிறது. பொதுவாக இஅ்திகாஃப் என்பது அந்த குடும்ப வாழ்விலிருந்து, உலக நடவடிக்கைகளிலிருந்து முற்றிலுமாக தன்னை துறந்த ஒரு துறவியை போன்று வந்து அமர்ந்து செய்யக்கூடிய ஒரு அமல் அது. அதிலே முழுவதும் அமல்கள் மட்டுமே இருக்க வேண்டும். என்ன அமல்கள்? ஃபர்லான அமல்கள், நஃபிலான அமல்கள், திக்ருடைய அமல்கள், குர்ஆன் திலாவத்துடைய அமல்கள், துஆ என்னும் அமல். அவர் தூங்கிக் கொண்டிருப்பதும் கூட அமல் தான், நல்ல அமல் தான். ஒரு அடியான் நல்ல முறையில் அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்ட முறையிலே அவர் தூங்கக்கூடிய அந்த தூக்கத்தையும் கூட அல்லாஹ் தஆலா நல்ல அமல்களிலே சேர்த்து விடுகிறான். இது அல்லாமல் நாம் மற்றவர்களிடத்திலே பேசிக்கொண்டு பொழுதை போக்குவது, அதே போன்று ஊர்க்கதைகள் பேசிக்கோ, உலகத்தினுடைய விவகாரம், அவர் அப்படி இவர் இப்படி என்ற அந்த விஷயங்களை பேசுவது, செல்போனை நோண்டுவது, இதுவெல்லாம் இந்த இஅ்திகாஃப் என்னும் அமலுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரான ஒரு சூழ்நிலை என்பதை நாம் கருத வேண்டும். இரண்டாவதாக இந்த இஅ்திகாஃபினுடைய நோக்கம் என்ன? லைலத்துல் கத்ருடைய இரவை பெற்றுக்கொள்வது. அப்ப இரவு காலங்களிலே அதிகமாக என்ன செய்யணும்? இபாதத்துகள் செய்யணும். பொதுவா ரமலான் இருக்குதே, இது ஒரு பெரிய பயிற்சி காலம். ரமலான் வந்துச்சுன்னா ரமலானுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படியே நம்ம இருக்கிறோம்னு சொன்னா ரமலானை சரியா பயன்படுத்தலைன்னு அர்த்தம். ரமலான் வருவதற்கு முன்பாக நான் நஃபிலான இபாதத்துகளை அதிகமாக செய்வதில்லை, சுன்னத்தான அமல்களை அதிகமாக செய்வதில்லை, குர்ஆனை அதிகமாக ஓதுவதில்லை, அதிகமான துஆக்கள் செய்வதில்லை, அதிகமான தான தர்மங்கள் செய்வதில்லை. இந்த ரமலான் வந்ததின் காரணமாக நம்மிடத்திலே மாற்றங்கள் வந்திருக்க வேண்டும், அமல்களிலே கூடுதல் நிலைகள் வந்திருக்க வேண்டும். அதுதான் அமல் நம்மிடத்திலே ரமலானை நாம் அடைந்து கொண்டதற்குண்டான காரணியாக அது அமையும். பொதுவாக சஹருடைய நேரம் என்பது இலகுவாக நமக்கு கிடைத்துவிட்ட அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகை அல்லாஹ் தஆலா ஃபர்தாக ஆக்கியிருந்தான், கடமையானதாக ஆக்கியிருந்தான். இந்த உம்மத்தினர்களுக்கு சிரமமாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அது தவிர்க்கப்பட்டது. அந்த சஹருடைய நேரத்திலே தஹஜ்ஜத்துடைய தொழுகை கியாமுல் லைல் ரெண்டு இருக்கு, ரெண்டும் வேற வேற. தராவீஹ் இருக்கு, கியாமுல் லைல் இருக்கு. கியாமுல் லைல் என்பது வருடமெல்லாம் தொழக்கூடிய தொழுகை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும் தொழுதார்கள். தராவீஹ் என்பது ரமலானுடைய காலத்தில் மட்டும் தொழப்படக்கூடிய தொழுகை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து அது. அப்ப அந்த முறையில் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை இருக்கிறதே, இது எப்பேற்பட்ட பாக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்று சொன்னால், ஒருவர் அவருடைய காரியங்களை இலகுவாக இறைவனிடமிருந்து தன்னுடைய தேவைகளை பூர்த்தியாக்கிக் கொள்வதற்கு, இறை நெருக்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை மிக முக்கியமானதாக நமக்கு ஆக்கி தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். குறைந்த நேரமாவது நீங்கள் அதை தொழ வேண்டும் என்று சூரத்துல் முஸம்மிலிலே அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித் தருவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், மதீனாவுக்கு போன அந்த புதுசுல முதல் முதலாக பயான் செய்யறாங்க ரசூலுல்லாஹ். மதீனாவுக்கு போன அந்த முதல் பயான், முதலாவதாக அவர்களுக்கு செய்த உபதேசம், அந்த உபதேசத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், வஸல்லு பில்லைலி வன்னாசி நியாம், மக்கள் எல்லாம் தூங்கும் போது இரவு நேரங்களில் எழுந்து தொழுங்கள் என்று, அதன் மூலமாக ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். ஆகவே அன்பானவர்களே, அந்த முறையில்தான் கியாமுல் லைல் என்பது வருடம் பூராம் தொழக்கூடியது. அதை ரமலானுடைய மாதத்திலே நாம் தொழுவதன் மூலமாக அதிக பாக்கியங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அது காரணமாக அமையும். அதை அமல் செய்து இந்த பழக்கத்தின் மூலமாக வருடமெல்லாம் இதை தொடர்ந்து தொழக்கூடிய நசீபை நாம் பெற வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஈடேற்றத்திற்கு அது காரணமாக அமையும். அல்லாஹு தாலா அத்தகு தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்து நல்லருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மத் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يسر أمورنا ولا تؤسر أمورنا. اللهم اجعل أمورنا خيرا كاملة. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار يا خالق الجنة والنار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. سلام.